ரொட்டேட் பண்ணி இன்னைக்கு நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து அட்டம் பண்ண போறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இதே முன்ன- இதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயர் வந்து பிராட்வேல வந்து பண்ணியிருந்தோம். ஸ்டார் பிளஸ் வந்து ஸ்டார்லேயே வந்து டூ டைப்ஸ்ல வந்து பண்ணி ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம். அதே அதே சேம் பேஸ் தான் இன்னைக்கு டுவெண்ட்டி சிக்ஸை வந்து welcome பண்ற விதமாக தான் இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் நடத்துறோம். அதே மாதிரி பேரண்ட்ஸ் உங்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பா தேவை. உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா இந்த ஈவெண்ட் வந்து நம்ம சக்சஸ் பண்ண முடியாது. நீங்க உங்களுக்கான ஸ்பேஸ்ல நீங்க மூவ் பண்ணி வெயிட் பண்ணீங்கன்னா தான் நாங்க அந்த ஈவெண்ட்டை சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும். நாங்க கரெக்டா ஃபைவ் ஃபிஃப் டுவெல் ஃபிஃப்டி செவனுக்கு ஸ்டார்ட் பண்ணி டுவெல் சாரி லெவன் ஃபிஃப்டி செவனுக்கு ஸ்டார்ட் பண்ணி டுவெல் வருதுங்கிறப்ப நம்ம அதை welcome பண்ற மாதிரி தான் இந்த ப்ரோக்ராம் பண்ண போறோம். நமக்கு டைம் இல்லை, அரேஞ்ச் ஆயிட்டு இருக்காங்க. நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
என்னப்பா?
வீரவர்மன் சிலம்பாட்ட பயிற்சி பள்ளி மற்றும் நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு இணைந்து நடத்தக்கூடிய மாபெரும் உலக சாதனை நிகழ்ச்சி. இதுக்கு வருகை தந்துள்ள வி பி கந்தவேல் ஐயா அவர்களை, ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். பலத்த கையோ கையோசை எழுப்பி வரவேற்குமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அவரோட தலைமையில் தான் இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. நம்ம ஒரு ஃப- ஒரு பேச்சுல நான் சொன்னேன், டக்குன்னு இவ்வளவு பிரம்மாண்டமான இடத்தை அரேஞ்ச் பண்ணி தந்திருக்கிறாரு. ஸோ மிக்க நன்றிங்க ஐயா. அது மட்டும் இல்லாம இத்தனை குழந்தைகள் இங்க ஒன்று கூடி, நாங்க எதுக்கும் செலக்டவர்கள் கிடையாது. தூங்க வேண்டிய நேரம் எங்களுக்கு எப்ப வேணாலும் தூங்கிக்கலாம். எங்களுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட்டுங்கிற ஒரு நேம். அது மட்டும் இல்லாம ஒரு ஃபயரா இந்த இயர்ல இருந்து ஸ்டார்டிங்ல இருந்து நாங்க இது பண்ண ஒரு உற்சாகமா இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க. சோ அவங்களுக்கும் இந்த குழந்தைகளுக்கும் பெரிய பெருத்த கையோசை எழுத்தி அவங்கள நல்லா உற்சாகப்படுத்துங்க. இவங்களுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய பெற்றோர்கள், அவங்களுக்கு நானும் தலை வணங்குகின்றேன். ஏன்னா நீங்க இல்லைன்னு இந்த குழந்தைகள் கிடையாது. இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கூப்பிட்டு வந்ததுக்கு மிக்க நன்றி. இந்த உலக சாதனையானது வீரவர்மன் சிலம்பாட்ட பயிற்சி பள்ளியின் பத்தாம் ஆண்டு துவக்க விழா. இப்பதான் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். ஆஹ் இந்த வருடத்தோட பத்தாம் வருஷம் நாங்க கால் எடுத்து வைக்கிறோம். இந்த வீரவர்மன் சிலம்பாட்ட பயிற்சி பள்ளி உருவாகி பத்தாம் ஆண்டு துவக்க விழா. இந்த ஆண்டை வரவேற்கும் விதமாக மிக ஃபயரோடு நம்ம வரவேற்கின்றோம். இந்த ஆண்டு முழுக்க.